எங்கடி உன் குட்டி? ஓலை பக்கோடா, ப்ரெட்டு, ஸ்வீட் ப்ரெட்டு வேறு இதில். ஆ, இதெல்லாம் நீ வந்து திங்கிறதுக்கு போட்டு வச்சுருக்குறாங்க. நீ பால் மட்டும்தான் இங்கே வந்து குடிக்க வர்றது. ஆ, ஏ உன் குட்டி வந்து நான் போய் தூக்கிட்டு வரேன். இந்த வருது வர்றது.
ஆ, ரெண்டையும் ஒண்ணா எடு.
இங்கே பார், அங்கே ஒன்று போட்டிக்கு ஒன்று வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே வராத. என்ன என்னடி இங்கே வா, இங்கே முதல்ல இங்கே வா. இங்கே பாரு, அவளுக்கு மட்டும்தான் சொகுசாக போட்டிருக்காங்களாம், உனக்கு இல்லடி. நீ குடி, நீ குடி, நீ குடி, நீ குடி, நீ குடி, குடி குடி குடி, பாலை குடி, பாலை குடி. ஆ, ஆள் பக்கம் உஷாராகிற, ஆனால் குட்டியை மட்டும் காட்ட மாட்டுற. புஜிமா, நான் போய் தூக்கிட்டு வரட்டா? எங்கடா இருக்கும் குட்டி? தூக்கிட்டு வரட்டாடா? குடி குடி, பால் குடி, பால் குடி, குடி குடி. அவன் வரமாட்டான், குடி, பயந்துட்டு ஓடாத. ஓடிடுச்சு பயந்துக்கிட்டு. ஏய், உன் குட்டியெல்லாம் தூக்க மாட்டேன், வா இங்கே வா. எங்கே குட்டியை தூக்குவேன்ட்டு ஓடுறியா? நீங்கள் என்ன அப்படியே உஷாராக உட்காந்துருக்கீங்க?
இங்கதான் எங்கிட்ட வச்சிருக்குதுடா பாப்பா.
அதான் எங்கே வச்சிருக்குன்னு தெரில மாமா.
இந்த வீட்டுக்குள்ள அந்த வீட்டுக்குள்ள தான் எங்கேயோ வச்சிருக்கு.
அன்னவாசல் ஸ்கூலு மாணவி தான் மாவட்ட அளவில் போட்டிருக்காங்க.
ஏ, நீ குட்டி எங்கே இருக்குன்னு சொல்லித்தாங்க பிள்ளை.
நானூற்றி தொண்ணூத்தஞ்சு.
அவன் அங்கே பதுங்குறான், நீ இங்கே பதுங்குறிய என்னத்துக்கு? அது பாருங்க, அது ஏதோ பார்த்துருச்சு,
ரெண்டுமே ரெட்டையா இருக்கிற மாதிரி இருக்கு.
எதையோ பார்த்துருச்சு, அது பிடிக்க போகுது இப்போ. வேட்டையாட கிளம்பி விட்டது.
அதே இடத்துலதான் எப்பயும் போய்.
இந்த வீட்டில் மட்டும்தான் பாப்பா இந்த பூனைக்கு இந்த பால், ப்ரெட்டு, ஓலை பக்கோடா எல்லாம் போடுவீங்க.
இப்போ ஈரத்துக்குன்னு அந்த டேப்லெட்லாம் கொடுப்பாங்க.
என்ன பாப்பாத்தையை பார்த்துட்டு பதுங்குதா? எதை பார்த்து பதுங்கிட்டு நிற்கிதாங்க அது?
போட்டுதான் கொஞ்சம் நல்லா இருக்குது. இருந்தாலும் தூக்கம் வந்துடுச்சு. தூக்கம் வேர்த்து விறுவிறுப்பெல்லாம் வருது.
அழகாக அங்கே ஒன்று பதுங்கிட்டு இருக்கு, பறந்துக்கிட்டு இருக்கு வேற.
வந்து நீர் இறங்குனா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால சரியான.
சரி அப்படியே வா போகலாம். உன் குட்டியை போய் தூக்கிட்டு வரலாம் வா. ஏய், நடையை பற்றியா? அதுக்கு பாலை குடிச்சிட்டா சட்டையாக பண்ணுறதுல ஆளை.